வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நீங்க என் கூட இணைஞ்சதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு நடந்த விஷயத்தை பற்றி தான். நான் ஒரு பெரிய படகு விபத்துல சிக்கி கிட்டத்தட்ட இறந்துட்டேன்னு சொல்லி ஆகணும். உண்மையிலே நான் உயிரோட இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. நான் பத்து நாட்கள் கோமால இருந்தேன். ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். ஆறு மாசம் வீட்டில இருந்து குணமடைஞ்சு மறுபடியும் பிரசங்க மேடைக்கு நான் திரும்பினேன். என் தொண்டை நசுக்கப்பட்டுச்சு. என் தொண்டையில ஒரு பெரிய ஓட்டை விழுந்திருந்தது. என் கண்ணம் எனக்கு இன்னும் இங்க ஒரு பெரிய வடு இருக்கதான் செய்யுது. அது மேலிருந்து கீழ் வர கிழிக்கப்பட்டது. மூளையில ரத்தப்போக்கு ஏற்பட்டிருந்தது. என் கரோட்டிட் தமனி திறந்துருச்சு. அதுல ஒரு பெரிய மடிப்பு இருந்தது. எனக்கு மற்றொரு தமனி இருந்தது, அதுல கசிவு ஏற்பட்டது. என் நாக்கு துண்டுகளா வெட்டப்பட்டு இருந்தது. அது வெட்டப்பட்டு மறுபடியும் ஒன்றாக தைக்கப்பட வேண்டியிருந்தது. எனக்கு ஒரு வேலை செய்யாத குரல் தண்டும் இருந்தது நண்பர்களே. என் காலோட பின்புறத்துல உள்ள என் கன்றுகள்ல ஒன்றின் பின்புறத்துல இருந்து ஒரு துண்டும் எடுக்கப்பட்டுச்சு. ஆமா, அது வேடிக்கையான விஷயம் கிடையாது. ஆனா வெளிப்படையா என்ன விஷயம்னா, டாக்டர்ஸோட ஆச்சரியத்திற்கும் என் மனைவியோட நிம்மதிக்கும் நான் உயிர் பழைச்சேன் நண்பர்களே. எப்படி இருந்தாலும் இது இது நடந்து பதினோரு வருடங்கள் ஆகிடுச்சு. நான் குணமடைந்து கொண்டிருந்த சமயத்துல எனக்கு மிகவும் பிடித்த சில விஷயங்கள் இருந்துச்சு. நான் திரும்பி வந்தபோது நான் பிரசங்கித்த முதல் செய்தி ஐந்து விஷயங்களை பற்றியது. அது என்ன ஐந்து விஷயங்கள்னா, அது வாக்குத்தத்தங்கள், மக்கள், பொறுமை, பெருமை மற்றும் சமாதானம். நான் உண்மையிலே திரும்பி போய் இப்ப நான் அந்த செய்தியை பகிர்ந்துக்க விருப்பப்படுகிறேன். கடந்த முறை போன நிகழ்ச்சியில நாம நாம வாக்குத்தத்தங்களை பற்றி போன நிகழ்ச்சியில பேசியிருந்தோம். எங்க யூடியூப் சேனல் மூலமாகவோ இல்லை எங்களை பார்க்கும் எந்த சமூக ஊடக தளத்தின் மூலமாகவோ நான் வாக்குத்தத்தங்களை பற்றி பேசியதுல நீங்க திரும்பி போய் முந்தைய செய்தியை கேட்கணும்னு நான் விருப்பப்படுகிறேன். வாக்குத்தத்தங்கள் இல்லைன்னா நான் இங்க இருக்க மாட்டேன். கண்டிப்பா வாக்குத்தத்தங்கள் இல்லைன்னா நான் இங்க இருக்கவே மாட்டேன். ஏன்னா பதினோரு வருடங்களுக்கு முன்பு நடந்த அந்த படகு விபத்துல இருந்து நான் மீண்டு வரும்போது என்னை மிகவும் ஆழமா மிக முக்கியமானதா தாக்கிய வேறு ஒரு விஷயமும் இருந்தது. அதுதான் மக்கள். மக்கள் ஆவாங்க, வாக்குறுதிகளும் மக்களும். சங்கீதம் இருபது ஒன்று முதல் இரண்டு இதை சொல்லுது. கவனிங்க. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக.
ஆபத்து நாளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா நண்பர்களே? நாம எல்லாரும் ஆபத்து நாட்களை அனுபவிக்கிறோம். ஆபத்து நாள்ல கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. எப்படி? இங்க முக்கிய வழிகள்ல ஒன்று, வசனம் இரண்டு, அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்புவாராக. தேவனுடைய பிள்ளைகள் அவரை வணங்கவும் சியோனிலிருந்து பலப்படுத்தவும் கூடும் இடம் அதுதான். மற்ற மொழிபெயர்ப்புகள் அவர் சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக என்று சொல்கின்றன. இது சுவாரஸ்யமானது. புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று சியோன் என்பது தேவாலயத்தின் ஒரு மாதிரி என்று நமக்கு சொல்கிறது. துன்ப நாளில் தேவன் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து உங்களுக்கு உதவி அனுப்புவார். மேலும் அவர் சியோனிலிருந்து, சபையிலிருந்து, அவருடைய மக்களிடமிருந்து மற்றும் கிறிஸ்துவின் சரீரத்தில் இருந்து உங்களுக்கு பலத்தையும் ஆதரவையும் அவர் கொண்டு வருவார். தேவனுக்கு நன்றி. அவர் மக்களை பயன்படுத்துறாரு. விசுவாச குடும்பத்திற்காக தேவனுக்கு நன்றி. விபத்து ஏற்பட்டு நான் உயிர் பிழைக்க போறதில்லைன்னு தோன்றிய பிறகு நான் மீண்டும் இயல்பு நிலைக்கு நான் திரும்புவேனா இல்ல கோமாலேயே இருப்பனான்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப நாள் தொட்டு பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தேன் நண்பர்களே. மூளையில ஏற்பட்ட கடுமையான பாதிப்பு காரணமா நான் இங்கேயே இருந்து என்னுடைய எல்லா திறமைகளை பெற்றிருந்தாலும் நான் மீண்டும் சாதாரணமா செயல்பட முடியுமான்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா சபை ஒன்று திரண்டது. ஆமா, சபை ஒன்று திரண்டது, சபை ஜெபித்தது. நண்பர்களே, எனக்காக எல்லாருமே ஜெபம் செஞ்சாங்க. உண்மையிலே அவங்க இதுவரை பாத்திராத மிகவும் அற்புதமான பிரார்த்தனை கூட்டம் என் விபத்துக்கு அப்புறம் ஒரு இரவு சபை கூடி ஜெபித்த போது நடந்தது என்று பல ஆண்டுகளா பலர் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நான் சமீபத்துல போதகர் கெனத் மல்கியோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் நமது ஊழியர்கள்ல விலை மதிப்பற்ற போதகர்கள்ல ஒருவர் மற்றும் தேவனுடைய சிறந்த மனிதரும் ஆவாரு. அவர் சொன்னாரு, நான் என் வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சூழ்நிலையில இருந்ததில்லை நண்பரே. கிறிஸ்துவின் வருகை எவ்வளவு சமீபமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக நாம் ஒன்றாக கூட வேண்டும். சில நபரை போல நாம் ஒன்று கூடுவதை விட்டுவிடக் கூடாதுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. தேவாலயத்திற்கு போகாமல் இருக்க பழகுவது எளிது. ஆமா, தேவாலயத்துக்கு போகாம இருக்கிறது ஈஸியான விஷயம். நான் இப்போ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். முழு தொற்று நோய் ஏற்பட்ட போது நீங்க எப்போதாவது ஆன்லைன்ல சபைக்கு செல்ல தொடங்குனீங்க. ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஒருபோதும் சபைக்கு தொடர்ந்து போகவே இல்லை. நண்பரே, நீங்க கவனிங்க, உடல் ரீதியா சபைக்கு திரும்ப போகணும். உங்க சபை கூட்டத்தை என்னைக்கும் நீங்க கைவிடவே கூடாது. இப்போ ஊடகங்களுக்காக தேவனுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. அதாவது அதைத்தான் நாம இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு நல்ல விஷயம். தேவனுடைய கரம் அதில் இருப்பதாகன்னு நான் நம்புறேன். மேலும் இதன் மூலம் மக்களுக்கு உதவ முடியும். ஆனா அனைவருக்கும் ஒரு உள்ளூர் தேவாலயம் தேவை. Jesus வை நேசிக்கும், நற்செய்தியை பற்றி வெட்கப்படாத ஆத்துமாக்களை வெல்லும், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் ஒரு உள்ளூர் தேவாலயம் உங்களுக்கு தேவை. நீங்க ஒரு சரியான தேவாலயத்தை தேடுறீங்கன்னா நீங்க அதை கைவிட வேணும். அப்படி கிடையாது. சிலர் ஓ காட்டன் வுட்னு நினைக்கிறாங்க. அதுதான் நமது தேவாலயத்தின் பெயர். ஓ, நான் கலிபோர்னியால வாழ்ந்து காட்டன் வுட்டுக்கு வர முடியுதா? உங்களுக்கு தெரியுமா, நாம ஒரு சரியான தேவாலயம் இல்லை. நான் உள்ள நுழைய தரணும், அது சரியாகவே இல்லை. நீங்க உள்ள நுழைய தரணும், அது சரியாக இல்லை. ஒரே பரிபூர்ணமானவர் Jesus. ஆனா தேவன் குறையுள்ள மக்களை பயன்படுத்துறார். நமக்கு தேவாலயம் கண்டிப்பா தேவை. எனவே நீங்கள் ஒருபோதும் தனிமைப்படுத்தப்பட விரும்பக்கூடாது. தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் கஷ்டமான நாள்ல ஒருபோதும் குணமடைய மாட்டார்கள். ஏன்? ஏன்னா தேவன் உதவியை அனுப்புகிறார். அவர் பலத்தை அனுப்புகிறார். அவர் சீயோனிலிருந்து, சபையிலிருந்து ஆதரவை அனுப்புகிறார். ஆமா நண்பர்களே, பல வருஷங்களுக்கு முன்னாடி பிரான்ஸ்ல ஒரு சின்ன கிராமத்தை பற்றிய ஒரு கதையை நான் கேள்விப்பட்டேன். அவங்களோட சின்ன கிராமத்தின் மையத்துல நீட்டிய கைகளுடன் உள்ள கிறிஸ்துவின் அழகான சிலை இருந்தது. ஆனா இரண்டாம் உலகப் போரின் போது அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டது. நகர சதுக்கத்துல ஒரு குண்டு வெடிச்சது. ஆமா, நகர சதுக்கத்துல அந்த குண்டு வெடிச்சது. சுவாரஸ்யமா அந்த சிலை உடைஞ்சது, துண்டு துண்டா பறந்துச்சு. அப்புறம் கிராமவாசிகள் அன்புடன் கிறிஸ்து சிலையின் அனைத்து துண்டுகளையும் சேகரித்து அதை ஒன்றாக குவிச்சு வச்சாங்க. ஆனா அவங்களால கைகளை கண்டுபிடிக்கவே முடியல. ஆமா, கைகளை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. எனவே இப்ப அவங்க கைகள் இல்லாம நீட்டிய கைகளுடைய கிறிஸ்துவின் சிலைய அங்க வச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தர் கைகள் இல்லாத நமது கிறிஸ்துவால் என்ன பயன்னாங்க. கிராமவாசிகள்ல ஒருவர் ஈர்க்கப்பட்டு ஒரு தகடு பொறித்து சிலையின் அடிப்பகுதியில அவர் ஒட்டுனார். அதுல இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது, எனக்கு கைகள் இல்லை, ஆனால் உங்களுக்கு கைகள் இருக்கிறது. ஓ, அது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. எனக்கு கைகள் இல்லை, ஆனால் உங்களுக்கு கைகள் இருக்கிறது. இப்போ நிச்சயமா பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய கரங்கிறத நாம புரிந்து கொள்கிறோம். அவர் தொடுறார், நகர்றாரு. ஆனா பல சமயங்கள்ல தேவன் மக்களை சென்று தொடும்போது அதை அவர் தனது திருச்சபை மூலம் செய்கிறார். அப்போஸ்தலர் நான்குல திருச்சபை அச்சுறுத்தப்பட்ட போது அவர்கள் ஒன்றாக கூடி ஜெபம் செய்தார்கள். ஆமா, ஒன்றாக கூடி ஜெபித்தார்கள். அவர்களின் ஜெபத்தின் ஒரு பகுதியா அவர்கள் உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய Jesus வின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளியை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டும் நாங்க. ஆனா அடுத்த அதிகாரத்துல நீங்க வாசிச்ச அப்போஸ்தலர்களின் கைகள் மூலம் பல அடையாளங்களும் அற்புதங்களும் மக்களிடையே செய்யப்பட்டனன்னு அது நமக்கு சொல்லுது. அது உண்மையிலே கர்த்தருடைய கைகளா மாறுச்சு. தேவன் தம்முடைய கரத்தை நீட்டினாரு, ஆனால் அவர் தம் கைகளை அவர்கள் மூலமாக நீட்டினார். தேவன் தம்முடைய கரங்களை உங்கள் மூலம் நீட்ட விரும்புகிறார். பிரான்ஸ்ல அந்த கிராமத்தில் உள்ள அந்த சிலையை பற்றி அந்த கதைக்கு திரும்புவோம். ஒரு பார்வையாளர் வந்து, எனக்கு கைகள் இல்ல, ஆனா உங்களுக்கு கைகள் இருக்குதுன்னு எழுதப்பட்ட தகட்டை பார்த்தாரு. மேலும் கிறிஸ்துவ நீட்டிய கைகளுடன் அவர் மீது கைகள் இல்லாமல் பார்த்தார். அவர்கள் ஈர்க்கப்பட்டு அவர்கள் ஒரு கவிதையை எழுதினாங்க. அது இப்படித்தான் இருந்துச்சு. இன்று என் வேலையை செய்ய எனக்கு உங்களை தவிர வேறு கைகள் இல்லை. மக்களை வழிநடத்த உங்கள் கால்களை தவிர வேறு கால்கள் இல்லை. நான் எப்படி மரித்தேன் என்பது மனிதர்களுக்கு சொல்ல உங்கள் குரலை தவிர வேறு குரல் இல்லை. மனிதர்களை என் பக்கம் அழைத்துச் செல்ல உங்கள் உதவியை தவிர வேறு உதவி இல்லைன்னு எழுதினாங்க.
இப்போ அந்த கவிதையில நிச்சயமா நிறைய உண்மை இருக்கு. தேவன் செய்ததுல பெரும்பாலானவற்றை அவர் மக்கள் மூலம் தான் செய்கிறார். அவர் உங்களை பயன்படுத்த விரும்புறார். மேலும் அவர் என்ன பயன்படுத்த விரும்புறாரு? பன்னிரண்டு வயது சிறுவன் மூலம் நான் கிறிஸ்துவ தெரிந்து கொண்டேன். தேவன் அவனை பயன்படுத்தினார். எனக்கு கேள்விகள் இருந்துச்சு, எனக்கு முக்கிய கேள்விகள் இருந்துச்சுன்னா தேவனை தேடிக்கொண்டிருந்தேன். Jesus வை பற்றி என்கிட்ட பேச தேவன் ஒரு பன்னிரண்டு வயது சிறுவனை அனுப்பி வச்சாரு. நான் ஒரு நாள் ஒரு பூங்கால இருந்தேன். முந்தைய இரவு நான் அதிக போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருந்தேன். எப்படியோ அற்புதமா இரவு முழுவதும் நான் இருந்தேன். நான் Jesus வை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு பூங்கால தனியா நடந்து கொண்டிருந்தேன். ஒரு ஓடையின் அருகே நின்றேன். ஒரு சின்ன பன்னிரண்டு வயது பையன் என்கிட்ட பேச ஆரம்பிச்சான். தேவனுடைய குரல் தான் என்கிட்ட பேசிச்சு. அவருடைய செல்வாக்கும் அவருடைய குடும்பத்தின் செல்வாக்கும் தான். நான் ஒரு தெரு மிஷன்ல ஈடுபட்டேன். அதுல நான் பாதிக்கப்பட்டவர்கள், வீடற்றவர்கள் மற்றும் போதைக்கு அடிமையானவர்கள் நிறைஞ்சிருந்தாங்க. அங்க எனக்கு இருந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க தேவன் மக்களை பயன்படுத்தினார். உண்மையிலே அவர்கள் சிலருக்காக மலைகளில் தனியாக தேவனிடம் நான் கத்தினேன். தேவனே, நற்செய்தி உண்மையாக இருந்தா, Jesus உண்மையானவராக இருந்தா, அதை பற்றி என்ன, இதை பற்றி என்ன? நான் தேவனிடம் சத்தமிட்டேன், நான் கோபப்பட்டேன், நான் அழுதேன். நான் கேட்ட கேள்விகள் என்கிட்ட இருக்கு. நான் தேவனிடம் சத்தமிட்டேன். நான் தெரு மிஷன்ல முடிச்சேன். மக்கள் எழுந்து நின்றாங்க. அவங்க என் கேள்விகளை என்கிட்ட மேற்கோள் காட்டி வேதத்திலிருந்து பதில பகிர்ந்துகிட்டாங்க. நான் மலைகள்ல தனியா இருந்தபோது தேவன் என் பேச்சை கேட்டாருங்கிறத நான் உணர்ந்தேன். என் கேள்விகளுக்கு பதிலளிக்க அவர் மக்களை பயன்படுத்தினாரு. ஆமா, என் கேள்விக்கு பதில் அளிக்க. என் நண்பரே, தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். அவர் தமது சபையை பயன்படுத்த விரும்புகிறார். அடுத்ததா எனக்கு பிடித்த விஷயம், பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு நான் இப்போது உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட செய்தியில நான் உண்மையில பகிர்ந்துகிட்டது பொறுமை. பொறுமை. எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறு சொல்லுது, நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. யோவான் ஆறுல ஒரு கதை இருக்கு. அதுல கலிலேயா கடல்ல ஒரு பெரிய புயல் வீசுச்சு. Jesus தலையிடுகிறார். திடீரென்று படகு இலக்கை அடைந்ததா வேதம் நமக்கு சொல்லுது. அவர்கள் திடீரென்று கரைக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் புயல்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அது அற்புதம் திடீர்னு நடந்தது, தேவனுடைய தலையீடு. அது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது நாம் அதை விரும்புகிறோம். உடனடியா பதில் வந்தது. ஆனா அப்போஸ்தலர் இருபத்தி ஏழை நாம வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலும் அவருடைய நண்பர்களும் ஒரு கப்பல்ல இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு பயங்கர புயல்ல சிக்கிக்கிறாங்க. அது ஒரு கணத்துல முடிவடையல. அது பல நாட்கள் நீடிச்சது. உண்மையில கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் ஆகியிருக்கலாம். அவங்க பல நாட்களா சூரியனின் ஒளியையோ சந்திரனின் ஒளியையோ எந்த நட்சத்திரங்களையோ பார்க்கவே இல்லை. கேளுங்க, மிக மோசமான விஷயங்கள்ல ஒண்ணு, உங்களுக்கு ஏற்படக்கூடிய மோசமான உணர்வுகள் ஒன்று கடல் நோய் தான். நீங்க எப்போதாவது கடல் நோயால பாதிக்கப்பட்டிருந்தா, மனிதனே நான் என் வாழ்நாள் சேமிப்பை கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க. என்னை காப்பாற்ற யாராவது ஹெலிகாப்டர் அனுப்புனா நான் எதை வேணும்னாலும் தரேன்பீங்க. சரி, அவர்கள் மேலும் கீழும் கிழுக்கப்பட்டு இந்த புயல்ல ஒரு தக்கைய போல பல நாட்கள் இருள்ல அலைந்து திரியிறாங்க. அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்ற நம்பிக்கையும் அவங்களுக்கு போயிடுச்சு. ஆமா, அந்த நம்பிக்கை போயிடுச்சு. அப்புறம் அவங்க அற்புதமா விடுவிக்கப்பட்டாங்க. ஒரு தேவதூதன் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தோன்றி, ஏய், நீ கப்பலை இழக்கப் போகிறாய், ஆனால் எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று சொன்னார். அது அப்படியே நடந்தது. கப்பல் ஒரு பாறையில பட்டு உடைஞ்சு புயல் நிற்கல. அவங்க அனைவரும் கரைக்கு நீந்தினாங்க. சிலர் உடைந்த கப்பலின் துண்டுகளை பிடித்து கொண்டாங்க. ஆனா அவர்கள் அனைவரும் பாதுகாப்பா கரைக்க போனாங்க. இறுதியில புயல் தானாகவே நின்னுச்சு. ஆமா, இறுதியில புயல் தானா நின்னுச்சு. ரெண்டு கதைகளையும் தேவனுடைய தெய்வீக கரம் இருந்தது. ஒன்று உடனடியா நடந்தது, மற்றொன்று அது செயல்முறை ஆகும். அது நீண்ட நேரம் நடந்தது. இதுல நிறைய நாடகங்கள் இருந்தன. உண்மையை சொன்னா நான் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழுல இருக்கிறத விட யோவான் ஆறுல தான் நான் இருக்க விருப்பப்படுகிறேன் நண்பர்களே. இருப்பினும் கர்த்தர் உண்மையுள்ளவர். கவனிங்க, கர்த்தர் உண்மையுள்ளவர். எனவே நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் ஆன்மாவுக்கு இளைப்பாறுதல் கண்டிப்பா கிடைக்கும். அவர் உங்களை கடந்து செல்வார். நான் படகு விபத்துல சிக்கிய போது என் உடல் ரீதியான அனைத்து மீட்பும் உடனடியா நடந்திருந்தா நன்றா இருந்திருக்கும்னு நான் விரும்பினேன். ஓரளவுக்கு அது நடந்தது. என் மூளையில ரத்தப்போக்கு இருந்தது. அது தானா நின்னுருச்சு. அவர்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை நண்பர்கள். எனக்கு ஒரு பெரிய கீசர் இருந்துச்சு. என் தமனிகள்ல ஒன்றுல கசிவு ஏற்பட்டது. பின்னர் என் கரோட்டிட் தமனில ஒரு பெரிய மடிப்பு இருந்தது. என் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த கரோட்டிட் தமனில நிறைய ரத்தம் வெளியேறுச்சு. டாக்டர்ஸ் உள்ள போய் அவர்களால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்க தயாரா இருந்தாங்க. அவர்களுக்கு முன்னால் என் கரோட்டிட் தமனி சீல் வைக்கப்பட்டது. மற்ற தமனி சீல் வைக்கப்பட்டுச்சு. அது இன்னைக்கு வர சரியானது. ஆமா, அது இன்னைக்கு வர சரியானவை. அந்த விஷயங்கள் உடனடியா உடனடியா நடந்தது. ஆனா என் தொண்டை விழுங்கும் திறன், அப்புறம் குடிக்கும் திறன், பேசும் திறன் போன்ற சில விஷயங்கள் நீண்ட காலமா நடந்த ஒரு செயல்முறை ஆகும். ஆமா நண்பர்களே, இது எல்லாமே நீண்ட காலமா நடந்த ஒரு செயல்முறை ஆகும். உண்மையிலே நான் முதல்ல குடித்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் அப்படி செய்யக்கூடாது. நான் ஒரு பேச்சு சிகிச்சையாளர்கிட்ட சிறிது காலம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. நான் குடித்ததை அறிந்ததும் அவங்க கோபம் அடைஞ்சாங்க. ஏன்னா நான் சொன்னது போல என் குரல் நான் அது செயல் இழந்துருச்சு. அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியும். அவங்க நீ இறந்துருவ அப்படின்னாங்க. அவங்க என் மேல கோபப்பட்டாங்க. நான் ரொம்ப வருத்தமா இருக்கிறது, நான் ஏற்கனவே அதை செஞ்சிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். உண்மையிலே நான் முதல்ல குடித்தது ஒரு கோப்பை தேநீர். அது எனக்கு தொண்ணூறு நிமிடங்கள் எடுத்தது. அதுல பெரும்பாலானவை என் நுரையீரலுக்குள்ள போச்சு. ஆனா நான் Jesus வின் பெயரால இதை செய்ய போகிறேன்னு அந்த தேநீர் கோப்பையை கீழே வைக்க எனக்கு தொண்ணூறு நிமிடங்கள் ஆச்சு. என் மனைவி மாடிக்கு போய் தலையில ஒரு தலையணை வச்சுக்கிட்டு கீழே நான் இருமல் மற்றும் வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்கறதால அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனா நான் அதை செய்ய தீர்மானித்தேன். ஏன் தெரியுமா? அந்த குரல் நான் சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் உயிர் பெற்றது நண்பர்களே. நான்கு மாதங்களுக்கு அப்புறம் அது உயிர் பெற்றது. இப்போது நான் விரும்பும் எதையும் குடிக்கவும் சாப்பிடவும் என்னால முடியும். இந்த டீயை குடிக்க முடியும், இல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். ஆனா ஆமா, அது ஒரு பயணம்.
எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்கவே இல்லை. ஏன்னா தேவனே உமது பார்வையில் அது நன்றாகவே தோன்றியது. நான் அவருடைய வாக்குறுதியை நம்புறேன். அவருடைய வாக்குறுதியை நம்பி கால அட்டவணைய அவர்கிட்ட விட்டுறணும். பிறகு அடுத்த விஷயத்துக்கு வரலாம். அது உண்மையிலே நான் குணமடைந்து முழு காலத்தையும் கடந்து சென்ற போது தேவன் என் கூட கையாண்ட ஒரு விஷயம். அது என்னன்னா, அது பெருமை. பெருமை மற்றும் தாழ்மை எனக்கு சில தொடர்ச்சியான பாடங்கள் கத்துக் கொடுத்துச்சு. முதலாவதாக மிகவும் தேவைப்படுபவராகவும் மற்றவர்களை சார்ந்திருப்பவராகவும் இருக்கிறது மிகவும் தாழ்மையானது. நான் வீட்டுல குணமடைந்து குணமடைகிற சமயத்துல என் மனைவியின் கவனிப்பு எனக்கு மனத்தாழ்மையா இருந்துச்சு. வழங்குபவராக நான் இருந்தேன். நான் தான் அந்த நபர். பெரும்பாலான ஆண்கள் அதை புரிந்து கொள்றாங்க. இந்த பலவீனமான நிலையில இருக்கிறது எனக்கு மிகவும் தாழ்மையா இருந்தது. அப்புறம் என் பேச்சுல மக்களுக்கு செல்வாக்க கொண்டு வர தேவன் எனக்கு கொடுத்த முக்கிய நாணயம் என் பேச்சு. அதைத்தான் தேவன் எனக்கு கொடுத்திருக்காரு. நான் ஒரு பேச்சாளர் நண்பர்களே. ஆமா, தேவன் எனக்கு அதை கொடுத்திருக்காரு. நான் இப்போ ஒரு போதகர். அதை செய்ய தேவன் எனக்கு கிருபை தந்திருக்காரு. கவனிங்க நண்பர்களே, எனது பேச்சு மூலம் நான் ராஜ்ய தாக்கங்களை அதை கொண்டு வர வேண்டிய முக்கிய நாணயம் இதுதான். சரியா? அந்த பலவீனத்தை பெறுவதுங்கிறது மிகவும் தாழ்மையா இருந்துச்சு. உண்மை என்னன்னா, என்னால பேசவே முடியல. ஆமா, என்னால பேச முடியல. எனக்கு எதுவுமே புரியல நண்பர்களே. என் நாக்கு வேலை செய்யல. எனக்கு விழுங்குகிற சக்தி இல்ல. எனக்கு வாயால விழுங்க முடியலன்னு நினைச்சு இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை வேக்யூம் போட வேண்டியிருந்துச்சு. இல்லைன்னா எச்சில் என் நுரையீரலுக்குள்ள போயிடும். என்னால என் எச்சில கூட விழுங்க முடியல. சொல்லப்போனா என்னால பேச முடியாம, சரியா பேச முடியாம ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் கிட்ட போக வேண்டியிருந்தது. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்துச்சு. இந்த பொண்ணு எனக்கு வார்த்தைகளை பேச உதவி செஞ்சாங்க. வார்த்தைகளை பேச எனக்கு தெரியல, வார்த்தைகளை உருவாக்கவும் முடியல, யார்கிட்டயும் சரியா பேச முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதாவது அந்த வார்த்தைகளை பேச தெரியல, வார்த்தைகளை உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் செய்த முதல் காரியங்கள்ல ஒன்று, நான் ஒரு நண்பரோட வீட்டுக்கு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. அது ஒரு குழந்தை அர்ப்பணிப்பு ஆராதனை. அவர்கள், பாஸ்டர் தயவு செய்து எங்க புதிய குழந்தையை அர்ப்பணிக்க வருவீங்களான்னு கேட்டாங்க. அவர்கள் நண்பர்களா இருந்தாங்க. என்னால உண்மையிலே முடியாதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா என்னால நன்றா பேச முடியல. நாங்க இருந்தப்ப இந்த குழந்தையை தூக்கி வச்சிருந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் ஒல்லியா இருந்தேன். நான் இருபத்தைந்து பவுண்டுகள் எடையை குறைச்சிருந்தேன். இந்த பை இன்னும் என் வசம் இருந்துச்சு. நான் சாப்பிடும் அனைத்தும் இந்த குழாய் என் பக்கவாட்டு வழியா என் வயிற்றுக்குள்ள போச்சு. நான் சாப்பிட்டா இந்த திரவ உணவுகளை எடுத்து அங்க வைக்கணும். எனவே இந்த குழாயை என் வயிற்றுல டேப் மூலம் ஒட்டி வச்சிருக்காங்க. நான் அங்கேயே இருக்கிறேன் நண்பர்களே. நான் ஒல்லியா இருக்கிறேன். இந்த குழந்தையை அர்ப்பணிக்கிறேன்.
நான் இந்த குழந்தையை அர்ப்பணிக்கிறேன். நான் என்ன சொல்றேங்கிறத அங்குள்ள யாராலும் புரிந்து கொள்ள முடியலன்னு நினைக்கிறேன். அந்த வலியை நான் இன்னும் ஞாபகத்துல வச்சிருக்கிறேன். அது என் பெருமையின் மீதான தாக்குதல். அது மிகவும் என்னை தாழ்த்துச்சுன்னே நான் சொல்லணும். மக்கள் மேல வந்து, ஓ பாஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, எங்களுக்கு வித்தியாசம் தெரியல, உங்க குரல் வலுவடைந்து வருகிறதுன்னு நாங்க. நான் நினைப்பேன், நீங்க ஒரு பொய்யர். அவங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட பொய் சொன்னாங்க. அது எனக்கு தெரியும். என்கிட்ட நேர்மையா இருந்த ஒரே நபர் என் மூன்று வயது பேரன் சாயர் மட்டும்தான். ஒரு நாள் அவன் என்னை பார்த்து, தாத்தா ஏன் இவ்வளோ வித்தியாசமா பேசுறீங்கன்னு கேட்டான். நீங்க எப்ப மறுபடியும் சாதாரணமா பேச போறீங்கன்னு கேட்டது ஞாபகம் இருக்கு. என்கிட்ட நேர்மையா இருந்த ஒரே நபர் அவன்தான். அது கஷ்டமா தான் இருந்தது. அப்புறம் என் விபத்து நடந்த சூழ்நிலை தேவனால திட்டமிடப்படாமலோ அல்லது தேவனால் ஏற்படுத்தப்படாமலோ இருந்தாலும் தேவனால் பயன்படுத்தப்பட்டதுன்னு நான் சொல்லுவேன். அவரு என் மேல என் சொந்த இருதயத்துல வெளிச்சத்தை வச்சு என் சொந்த இருதயத்துல பெருமையை பற்றி யோசிக்கவும் சமாளிக்கவும் வச்சுட்டாரு. எனக்குள்ள பெருமை இருக்குன்னு எனக்கு புரியல நண்பர்களே. நான் அந்த விஷயங்களை சமாளிக்க வேண்டியிருந்துச்சு. தேவனுக்கு முன்னாடி அதை வெளிக்கொண்டு வந்து, கடவுளே அது இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த விஷயங்கள் மற்றும் பிற விஷயங்கள் பத்தி நான் இவ்ளோ பெருமையா இருந்தேன்னு எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். ஆனா நல்ல செய்தி என்னன்னா, கவனிங்க, அதாவது ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து முதல் ஆறு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். யாக்கோபு நான்கு பத்து சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். மத்தேயு இருபத்தி மூன்று பன்னிரண்டு சொல்கிறது, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்கிறது. ஒரு தாழ்மையான தோரணையை எடுத்துக்கிட்டு என் பெருமையை விழுங்குவது தேவனுடனான எனது சொந்த நடைப்பயணத்துல மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. தவளை மற்றும் வாத்துகள் பற்றிய கதையை கேள்விப்பட்டிருக்கலாம். அது என்னன்னா, அவைகளுக்கு சிறிய குளம் இருந்துச்சு. அதுல அவைகள் ஒன்றாக சுற்றி திரிந்தது. அவைகளுக்கு சந்தோஷமான நேரம் இருந்தது. அவைகள் நண்பர்களா இருந்துச்சுங்க. ஆனா ஒரு நாள் குளம் வறண்டுருச்சு. வாத்து சிறிய தவளையை பார்த்து, என்னை மன்னிச்சிரு, நான் பறந்து சென்று மற்றொரு குளத்தை கண்டுபிடிக்கணும்னுது. சிறிய தவளை, நான் என்ன செய்வேன்? வாத்து, உனக்கு நான் உதவி செய்வேன்னுச்சு. நாங்க பறக்க முடியும், உன்னால குதிக்கத்தான் முடியும், வெளியே சூடா இருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்னுச்சு. தவளை, ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு யோசனை இருக்குன்னுச்சு. அது பக்கத்துல போய் வாயில ஒரு நீண்ட குச்சியோட திரும்பி வந்தது. அந்த குச்சியை கீழே வச்சு வாத்துக்கிட்ட, பாரு, நான் இந்த குச்சியை என் வாயில பிடித்து கொள்ள போகிறேன், நீ அதை உன் அலகால பிடித்து கொண்டு நீ பறக்க ஆரம்பி, நீ என்னை தூக்கிச் செல்லலாம் அப்படின்னுச்சு. வாத்து சரி முயற்சி செய்யலாம்னுச்சு. எனவே தவளை குச்சி அதன் வாயில பிடிச்சது. வாத்துக்கு மேல போது வாத்து அதன் அலகுல உள்ள அந்த குச்சியின் மறுமுனையை பிடித்துக் கொள்கிறது. நிச்சயமா நண்பர்களே, அந்த தவளை பறக்குது. அது இப்படி திரும்பி பார்த்து அந்த குச்சி அதன் வாயில் பிடித்துக் கொள்கிறது. அவைகள் விவசாய நிலத்தின் மீதும் எல்லாவற்றின் மீதும் பறந்து மற்றொரு குளத்தை தேடுறாங்க. ஒரு விவசாயி மேல பார்க்கும்போது அதை பார்க்கிறாரு. அவரு என்ன சொன்னாருன்னா, ஐயோ கடவுளே, என் வாழ்நாள்ல இப்படிப்பட்ட எதையும் நான் பார்த்ததே இல்ல, அதை பாத்தீங்களா அப்படிங்கிறாரு. அது ஆச்சரியமா இருக்கு, அது யாருடைய யோசனைன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னாரு. அந்த சின்ன தவளை அதுக்கு என்ன சொன்னுச்சுன்னா, அது என்னுடையது. ஆமா, அழிவுக்கு முன் பெருமை வரும், வீழ்ச்சிக்கு முன் ஆணவம் வரும். பெருமையால நிறைந்திருப்பது ஒருபோதும் நல்லதில்ல நண்பர்களே. உண்மை என்னன்னா, Jesus இல்லாம நம்ம எல்லாரும் நகைச்சுவையாளர்கள். விபத்துக்கு பிறகு நான் குணமடைந்த பிறகு இது எனக்கு மிகவும் வலுவாக ஒரு பாடம் கற்பித்தது. பிறகு நான் உங்ககிட்ட பேச விரும்பும் கடைசி விஷயம் சமாதானம். அதாவது சமாதான பிரபு என்று நான் சொல்கிறேன். Jesus தான் சமாதான பிரபு அவர். அதுதான் ஏசாயா ஒன்பது ஆறுல அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமம். உண்மை என்னன்னா, அவர் ஒவ்வொரு பகுதியிலையும் செயல்பட்டாரு. முதல்ல வாக்குறுதிகளை நாம பேசிக்கொண்டிருந்தோம். சரி, வாக்குறுதிகளை கொடுத்தவர் அவர் தான். ஆமா, அவர் தான். அடுத்து நாம மக்களை பற்றி பேசணும். மக்களை உருவாக்கியவர், ஒன்று திரட்டியவர், ஊக்கப்படுத்தியவர் அவர்தான். அதற்கு பின்னால் Jesus இருந்தார். வாக்குறுதிகளுக்கான பாராட்ட அவர் பெறுகிறார். மக்களுக்கான பெருமை அவருக்கு கிடைக்கிறது. அவரது விசுவாசமும் ஒருமைப்பாடும் இல்லாமல் பொறுமை பயனற்ற ஒரு பயிற்சியாக இருக்கும் நண்பர்களே. அது ஒரு பொருட்டல்ல. நரகம் உறையும் வர நீங்கள் பொறுமையா இருக்க முடியும். கர்த்தராகிய Jesus கிறிஸ்து உண்மையுள்ளவராகவும் ஒருங்கிணைந்தவராகவும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பின்னர் அவருடன் நாம் நடப்பதற்கு தடையாக இருக்கும் எந்த ஒரு இருதய மனப்பான்மையையும் அல்லது பெருமை போன்ற பிரச்சனைகளையும் வெளிப்படுத்தும் அளவுக்கு அவர் நம்மளை நேசிக்கிறாரு. மேலும் அவருடைய கிருபையால அந்த மனப்பான்மைகளையும் நம் இதயங்கள தடையா இருக்கும் பிரச்சனைகளையும் வெல்ல அவர் நமக்கு உதவுவாரு. இதை முடிக்கும்போது நான் நேசிக்கும் ஊழியம் செய்யும் இந்த Jesus வை இந்த Jesus வை நீங்கள் அறிவீர்களா? சமாதான பிரபுவை நீங்கள் அறிவீர்களா? நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் நீங்கள் அவரை அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக அவர் உங்களுக்கு தேவனுடனான சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். நாம் தேவனுடைய எதிரிகள் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. முழு உலகமும் தேவனிடமிருந்து தொலைந்து போனது நண்பர்களே. முழு உலகமும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையிலிருந்து விலகி போனது. இயற்கையால் நம் தேவனுடைய எதிரிகள், அவரிடமிருந்து பிரிக்கப்பட்டவர்கள். Jesus தம்முடைய சிலுவையில சிந்தின ரத்தத்தின் மூலம் நமக்கு தேவனுடன் சமாதானத்தை கொடுக்க வந்தார். போரில் ஈடுபட்டிருந்த தேசங்களை பற்றி நீங்க பேசும்போது சமாதானம் அடைந்ததை போல, அதாவது கர்த்தராகிய Jesus கிறிஸ்து சிலுவையில பலியிட்டதன் காரணமா நாம் தேவனுடன் சமாதானத்தை கொண்டிருக்க முடியும். அவர் நம் பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டார். நமக்கு பதிலாக அவர் மரித்தார். அவர் உங்கள் பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார். என் பாவங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டார். நம் பாவங்களுக்கான விலையை செலுத்திய பிறகு மூன்றாம் நாளில் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பப்பட்டார். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று. நாம் தேவனுடன் சமாதானத்தை கொண்டிருக்க முடியும். அதுதான் ரட்சிப்பாகும். பிறகு நாம் தேவனுடன் சமாதானம் அடைந்தவுடன் நாம் தேவனுடைய சமாதானத்தை அறிந்து கொள்ள முடியும். பிலிப்பியர் புத்தகத்துல எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்னு வேதம் சொல்லுது. உங்க விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் கிறிஸ்து Jesus வுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இது எந்த அர்த்தமும் இல்லாத ஒரு சமாதானம். புயலின் நடுவுல நீங்க பெறக்கூடிய ஒரு சமாதானம். அரசியல் ரீதியா உங்களை சுற்றி பைத்தியக்கரத்தனமான விஷயங்கள் நடக்கலாம். உங்க தேசத்துல பைத்தியக்கரத்தனமான விஷயங்கள், உங்க குடும்பத்துல அந்த மாதிரி விஷயங்கள் மற்றும் நாடகம் நடக்கலாம். நீங்க அமைதியா இருக்கலாம். ஆனா அது அர்த்தமற்றது. இது தேவனுடைய சமாதானம். இது ஒரு அமைதி. இதைத்தான் எபிரேயர் ஷாலம்னு சொல்லுது. இது உங்க வாழ்க்கையில அனைத்து பகுதிகளையும் பாதிக்கும். இதயம் மற்றும் மனதின் அமைதி. தேவனுடைய சமாதானத்தை நீங்க அறியலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க சமாதானத்தை அறியலைன்னா நான் பேசுவோம் இந்த வகையான சமாதானம் தேவன் அதை உங்களுக்கு கொடுக்க விரும்புறார். Jesus, என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என் சமாதானத்தை நான் உங்களிடமே விட்டுச் செல்கிறேன், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்றார். அவர் உங்களுக்கு அவருடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புறார். ஆனா முதல்ல நீங்க தேவனுடன் சமாதானம் கொண்டிருக்க வேண்டும். அது எப்படி வருதுங்கிறது இங்க இருக்கு. நீங்க அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு முன்பு நீங்க ஒரு பாவிங்கிறத உணர்ந்து அப்புறம் உங்க குற்றத்தை நீங்க ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆமா நண்பர்களே, இப்போ நண்பரே, நீங்க குற்றத்தை ஒப்புக்கொள்ளணும். தேவனே, நான் ஒரு பாவி, நான் பாவம் செஞ்சேன், எனக்கு உமது கிருபை தேவை, உம்முடைய குமாரனாகிய Jesus கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்று நம்புகிறேன். நான் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன். Jesus கிறிஸ்து என் ஆண்டவராக இருப்பதை ஒப்புக்கொள்கிறேன். Jesus வே என் இருதயத்திற்குள் வாரும், என் ஆண்டவராக இரட்சகராக இரும். நீங்க அப்படி செஞ்சா உங்க வாழ்க்கையில அவர் வருவாரு. பின்னர் நீங்க தேவனுடைய சமாதானத்தை அறிந்து கொள்ள முடியும். நான் இது உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நீங்க எங்களை ஒருபோதும் தொடர்பு கொள்ளலைன்னா, நீங்க இந்த ஒளிபரப்பை பார்த்தா அல்லது ஆன்லைன்ல இந்த செய்தியை கேட்டா அல்லது எப்படினாலும் உங்ககிட்ட இருந்து நாங்க ஒரு மின் அஞ்சலையோ இல்ல ஒரு கடிதத்தை பெறவோ காத்துக்கிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு உதவியா இருக்கும், எங்க குழுவை ஊக்குவிக்கும். அதை செய்ய நீங்க நேரம் ஒதுக்குனா நாங்க ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்போம். உண்மையிலே அதை தாண்டி இந்த ஒளிபரப்புகளை கொண்டு வருவதற்கு, இந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு ஜெப உதவி தேவை. ஆனா பொருளாதார செலவும் இதுல இருக்கத்தான் செய்யுது. பல கைகள் ஒரு பெரிய சுமையை இலகுவாக்குது. எல்லோரும் ஏதாவது செய்ய முடிந்தா, இப்போது கேட்கும் எல்லாரும் அவர்கள் எங்களுக்கு ஏதாவது உதவ முடிந்தா, நீங்கள் ஏதாவது அனுப்ப முடிந்தால் இந்த செய்திகளை உங்களுக்கும் உலகெங்கும் உள்ள பலருக்கும் பல மொழிகள்ல தொடர்ந்து கொண்டு செல்ல இது உதவி செய்யும் நண்பர்களே. அதை செய்ய நீங்க பிரார்த்தனை செய்வீங்களா? நாங்க மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். கண்டிப்பா நன்றி உள்ளவர்களா இருப்போம். அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை தேவனுடைய ஐஸ்வர்யம் மற்றும் சிறந்தது எப்போதும் உங்களுடையதா இருக்க பிரார்த்தனை செய்யறேன்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு Bayless Conley டாட் காமை பார்வையிடவும்.